குட்டுப்புழுக்களையும் கொரலால நிமித்தனுமா கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்கு சிறையடித்து ஒரு கலக்கல் எம்.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி F M. இது தித்திக்கும் தீபாவளி. தித்திக்கும் தீபாவளி பகுதியில் நேயர்களுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்றதுக்காக சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மாமதுரையில் மண்டலம் வைத்து தமிழ் வளர்க்கும் மரபு பாவலர் பொற்கை பாண்டியன் கவிதா மண்டலத்தின் நிறுவனர், கவிதைக்கு மெய்யழகு, காற்றுக்கு சிறையில்லை, தமிழ் பாவை உள்ளிட்ட பதினைந்து நூல்களின் ஆசிரியர், தன் சந்தப்பாக்களால் நம் சிந்தை கவரும் ஆசு கவி பொற்கை பாண்டியன் அவர்கள் தான் வராங்க. வாங்க நேயர்களே.
வணக்கம். நான் கண்ட தீபாவளியும் தற்போதைய தீபாவளியும் இணைத்து இந்த தித்திக்கும் தீபாவளியை கவிதையாக உங்களுக்கு வழங்குகிறேன். ஆட்டை அறுத்தாச்சு, ரத்தத்தை வறுத்தாச்சு, ரத்தத்தை திண்டுக்கிட்டே தொலிய உரிச்சாச்சு, குடலை அலசி கொய்யாப்பு கொளுத்தியாச்சு, தலை காலை வாட்டி தனியா தொங்க விட்டாச்சு, இருப்பு சட்டியில் எண்ணெய் ஒதுக்க வச்சாச்சு, அவிச்ச கறியெல்லாம் அதில் அள்ளி போட்டாச்சு, பட்டை மிளகா வெங்காயம் பக்குவமாக சேர்த்தாச்சு, கெட்டிக்கறி வதங்க வதங்க கிண்டி கிண்டி விட்டாச்சு, சுருள சுருள திறக்கையிலே சுகமாக வாசம் வரும். அப்போ மிளகு பொடி அள்ளி மேலாப்பா தூவியாச்சு, இலவரிச்சு போட்டு எல்லாரும் உக்காந்து ஆப்பையில் அள்ளி வச்சு அம்புட்டு கறியெல்லாம் இலவரிச்சு போட்டு எல்லாரும் உக்காந்து ஆப்பையில் அள்ளி வச்சு அம்புட்டு கறியெல்லாம் சுடச்சுட போட்டு சொனமுனையா சப்பு கொட்டி, சுடச்சுட போட்டு சொனமுனையா சப்பு கொட்டி நான் திண்ட காலம் நாக்கில் தான் எச்சி வரும். மக்கா நாள் குடல் குழம்பு, மறுநாளும் தலை குழம்பு, முக்கி முக்கி திம்போம், மூணு நாளும் கறிவாசம். கங்கா ஸ்நானமுன்னு கடவுளுக்கு பிடிச்சதுன்னு எங்கள் தலைமுறைக்கு எதுவும் தெரியாது. கங்கா ஸ்நானமுன்னு கடவுளுக்கு பிடிச்சதுன்னு எங்கள் தலைமுறைக்கு எதுவும் தெரியாது. தீபாவளின்னாக்கா திகட்டாமல் கறிச்சோறு, தீபாவளின்னாக்கா திகட்டாமல் கறிச்சோறு, நரகாசுரனெல்லாம் நமக்கு தெரியாது. அந்த கால தீபாவளி அப்படித்தான் பயமக்கா, அந்த கால தீபாவளி அப்படித்தான் பயமக்கா, இந்த கால தீபாவளி எனக்கு பிடிக்கலப்பா. ஆனாலும் பிடிக்கவில்லை, ஆனாலும் பிடிக்கிறது, பிடிக்கவில்லை ஆனாலும் பிடிக்கிறது, கொண்டாடுவதில்லை ஆனாலும் கொண்டாடுகிறேன். புத்தாடை உடுத்துகிறேன், புலால் வகைகளை ஒரு பிடி பிடிக்கிறேன், இனிப்புகளை திகட்ட திகட்ட உண்கிறேன், இனிப்புகளை திகட்ட திகட்ட உண்கிறேன், இளைஞர்களோடு இளைஞர்களாக வெடி வெடிக்கிறேன், பேரப்பிள்ளைகளோடு மத்தாப்பு கொளுத்துகிறேன். அந்த பெரும் மகிழ்வில் என்னை நானே கரைக்கிறேன். வீட்டு மகிழ்வில் என்னை கரைக்காமல் வேறென்ன சாதிக்கப் போகிறேன்? வீட்டு மகிழ்வில் என்னை கரைக்காமல் வேறென்ன சாதிக்கப் போகிறேன்? அதனால் பிடிக்கவில்லை ஆனாலும் தீபாவளி பிடிக்கிறது. கொண்டாடுவதில்லை ஆனாலும் தீபாவளி கொண்டாடுகிறேன். பிடித்து கொண்டாடுபவர்களுக்கும் என்னை போல் பிடிக்காமல் கொண்டாடுபவர்களுக்கும் பிடித்தமோடு கொண்டாடுபவர்களுக்கும் எனக்கு பிடித்தமான தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர் தொடர்ந்து இணைந்திருங்கள்.
தித்திக்கும் தீபாவளி. பொற்கைப் பாண்டியன் அவர்கள். மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி F M தயாரிப்பு.